எங்கள் உறவுகளுக்கெல்லாம் மீண்டும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இன்னும் ஒரு புதிய சாப்பாட்டோடு உங்களை சந்திக்க போகிறோம். என்னென்று சொன்னால், எங்களுடைய பழைய பழைய ஆட்கள் சாப்பிட்ட சாப்பாடு ஒன்று இன்றைக்கு செய்ய போகிறோம். என்னென்று நினைக்கிறீங்களோ, அது வந்து இன்றைக்கு ஒடியல் புட்டு. ஒடியல் புட்டு இது என்னென்றால், ஒடியல் மாவை நாங்கள் ஊற வைக்க வேணும். முதல் ஒடியல் மாவை இது நான் காலையில் ஊற வச்சுட்டேன். இந்த ஊற வச்ச மாவை இப்படி தெளிச்செடுக்க வேணும். இந்த பாருங்க, இப்படி நான் தெளிக்கிறேனே, இப்படி நீங்கள் ஒரு மூன்று நாலு தரம், இது நான் நாலாவது தரம் செய்கிறேன். ஊற போட்ட நேரத்தில் இருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் விட்டு தண்ணியை விட்டு புதுசாக விட்டு விட்டு நீங்கள் இப்படி கலக்கி கலக்கி ஊற விட்டுட்டு வடித்து எடுக்க வேணும். தண்ணியை ஊற்றி ஊற்றி ஒரு மூன்று நாலு தரம் ஊற்றினால் அந்த அதுக்குள்ளே இருக்கிற மேலே வந்து அந்த கரல் தன்மை இருக்குத்தானே, கசப்பு தன்மை போயிடும். இது மாதம் மிச்சம் அடங்கி இருக்குது கீழே. இப்போ நாங்கள் என்ன செய்யணும் என்றால், இந்த மாவை துணி ஒன்றில் போட்டு, நல்ல ஒரு கொட்டும் துணியில் போட்டு புழிஞ்சு எடுக்கணும். புழிஞ்சா தண்ணி போயிடும், மா அந்த துணியில் வரும். அப்படி நாங்கள் இந்த மாவை புழிஞ்சு எடுக்க வேணும். அதோட இந்த புட்டுக்கு இன்றைக்கு நாங்கள் மீன் தீயல் செய்ய போகிறோம். நாங்கள் யாழ்ப்பாணத்து ஆக்கள் செய்து சாப்பிட்ட ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன், மீன் தீயல் கறி என்று சொல்கிறது, அது செய்ய போகிறோம். அப்போ இன்றைக்கு புட்டுக்கு தேவையான மாவு இருக்குது. முருக்கமில போட்டு தான் புல புட்டை வைக்க போகிறோம். அப்போ முருக்கமில இருக்குது, மீன் இருக்குது. இந்த மீனுக்கு அளவான செத்தல் மிளகாய் எடுத்து ஊற வச்சிருக்குது. இதை நீங்கள் அடித்து தான் மீனுக்கு போடணும். நாங்கள் இப்போ போட போகிறோம். சின்ன வெங்காயம், மிளகாய், அளவான புளி எடுத்து ஊற வச்சிருக்குது. இந்த மீன் குழம்புக்கு மாங்காய் போட்டால் டேஸ்ட்டாக இருக்குது. மாங்காயும் எடுத்து வெட்டி வச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இப்போ என்னென்றால் இந்த மீனுக்கு கொஞ்சம் உப்பும் மஞ்சளும் போட்டு ஊற விடுவோம். உப்பும் அளவான மஞ்சளும் போட்டு இதை அப்படியே ஊற விட்டுட்டு மீனை மூடி வைப்போம். மூடிட்டு நாங்கள் இப்போ இந்த மாவை துணி ஒன்றில் போட்டு வடிப்போம். இப்போ பாருங்க, நாங்கள் மாவை ஒரு துணியில் ஊற்றி வடிய விட்டுருக்குறோம். இப்போ என்ன செய்ய போகிறோம், இந்த துணியை இப்படியே பிடிச்சி பொட்டலம் மாதிரி பிடிச்சி கொண்டு அப்படியே புழிஞ்சு எடுக்க போகிறோம். இந்த பாருங்க, கீழே அந்த தண்ணி அப்படியே வடிஞ்சு வரும், மா இதுக்குள்ளே வரும்.
இப்படி நீங்கள் செய்தெடுக்க வேணும். இப்போ பார்த்தீங்களா, நான் இப்படி நல்லா புளிஞ்செடுத்துட்டேன். இங்கே பாருங்க, இவ்வளோ தண்ணியும் மாவுக்குள்ளே இருந்திருக்கு. இப்போ நாங்கள் இதை தண்ணியை ஊற்றிட்டு இந்த மாவை நாங்கள் வேறு ஒரு பாத்திரத்துக்குள்ளே கொட்ட போகிறோம். இங்கே பாருங்க, இப்படி இப்படி எடுக்கிறோம். இப்போ பாருங்கோ, நாங்கள் மாவெல்லாம் எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்களோ, இப்போ இப்படி புட்டு பதத்துக்கு வந்துட்டு இதை நாங்கள் இனி கையால் இப்படி சின்ன சின்ன புட்டு மணிகள் மாதிரி உருட்டி எடுக்கணும். நீங்கள் உங்களோட உங்களுக்கு சில நேரம் பேணியால் குத்த விரும்பினா குத்தலாம், இல்லைன்னு சொன்னால் கையால் இப்படி வச்சுட்டு இந்த ரெண்டு கையாலேயே நீங்கள் இப்படி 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 செய்து கொண்டு வர அது அப்படி அந்த புட்டு மாதிரி வந்துடும். அதுக்கு நாங்கள் இந்த தேங்காய் வச்சுருக்கிறோம். தேங்காயை திருவ போகிறோம். திருவலை இருக்குது, திருவலை இருக்குது. அப்போ நாங்கள் இப்போ தேங்காயை திருவி இந்த புட்டுக்கு போட்டு முருக்கமிலை இருக்குது, அதையும் போட்டு அவிக்க போகிறோம். அதுக்கிடையில் இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இப்போ மீன் தீயலுக்குரிய அளவில் செய்ய போகிறோம். அடுப்பில் வச்சுட்டு தான் புட்டு அவிக்கிற அளவில் பார்ப்போம். இப்போ மீனுக்கு பாருங்கோ, மஞ்சள் உப்பு போட்டிருக்குது. இப்போ இதில் சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன். இது வெட்டி இதுக்கு நாங்கள் இப்போ போட போகிறோம். இப்போ நாங்கள் வெங்காயம் மிளகாய் வெட்டி எடுத்துட்டோம். அப்போ இந்த வெங்காயம் மிளகாயை இதுக்குள்ளே போடுவோம். அதோட மாங்காய் வெட்டி வச்சிருக்கிறோம். இந்த மாங்காயை அளவாக போடுவோம். இது நான் ரெண்டு மாங்காய் வெட்டினான். என்ன பழப்புளியும் இருக்குது, அதனுடையால் கூட புளி வந்துடும். ஆனால் இது கொஞ்சம் புளியாக தான் இருக்கும் இந்த குழம்பு. போதும் நினைக்கிறேன். யா மாங்காய் போட்டாச்சு. இப்போ ஊற வச்ச மிளகாய் இருக்குது தானே, இதை நாங்கள் இப்போ இந்த கிரைண்டரில் போட்டு அடித்து எடுக்க போகிறோம். இதுக்குள்ளே போட்டு அடித்து எடுத்துட்டு இதுக்குள்ளே விடுவோம். இப்போ நாங்கள் இந்த மிளகாயை அடிக்கிறோம் பாருங்க. இப்போ பாருங்க, நாங்கள் மிளகாயை அடித்து எடுத்துட்டோம். இதுக்கு நீங்கள் உங்களோட மீ மீனின் அளவுக்கு ஏற்ற மாதிரி உரப்புக்கு ஏற்ற அளவு போடுங்க. நான் கொஞ்சம் தண்ணி விட்டு அடிச்சு அடிச்சும் எடுக்கலாம். கொஞ்சம் தண்ணி தன்மையாக வரும். நான் இப்போ புளி புளிஞ்சு விட போகிறேன் தானே, அப்போ அதில் இருக்கிற தண்ணியும் வரும். அதால் அளவை விடலாம். இப்போ புளி கொஞ்சமாக விடுங்கோ, பழப்புளி. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விடலாம். இப்போ பாருங்கோ, நாங்கள் புளியெல்லாம் விட்டுட்டோம். அளவாக இருக்குது. வேணுமென்றால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் குழம்பு தன்மை வேணுமென்றால் ஒரு சொட்டு தண்ணியை சேர்த்துக்கொள்ளுவோம். இன்னும் கொஞ்சம் வேணுமென்றால் சேர்க்கலாம். ஓகே, இப்போ அளவாக வந்துட்டு. இப்போ பாருங்க, மீன் தண்ணியில் மூடுபடுது. என்ன மீன் தண்ணிக்குள்ளே மூடுபடுற அளவு வந்தால் போதும். இது ஒரு கொதியிலே இந்த மீன் அமைஞ்சிடும். சின்ன மீன் தானே. இப்போ இது இப்படியான மீன் தானே அங்கே ஊரில் முதல் நாங்கள் இப்படி தீயல் செய்ய கடுப்பினோம். சின்ன மீன், அதுதான் டேஸ்ட் கூடாண்டு. இப்போ நாங்கள் இதை அடுப்பில் வைக்க போகிறோம். அடுப்பில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிச்சுதண்டா சரி. அதுதான் அவ்வளோ. இதுக்கு பால் ஒன்றும் சேர்க்கக்கூடாது. இது தனியாக இந்த தண்ணியில் மட்டும் அவிஞ்சு புளியிலே அவிஞ்சால் சரி. த பால் சேர்க்கிற இந்த கறிக்கு. அதோட நீங்கள் இறக்க விரும்பினா கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ பாருங்க, நாங்கள் இதை அடுப்பில் வச்சுட்டோம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அடுப்பில் இருந்து கொதித்து குழம்பு தண்டப்பாடில் வரும். அதுக்கு இடையில் நாங்கள் புட்டை ரெடி பண்ணுவோம். இப்போ பாருங்க, குழம்பு கொதிச்சு கொண்டு இருக்குது. தெரியுதா? ஆ, இருக்கட்டும், இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். நாங்கள் நெருப்பை கொஞ்சம் குறைச்சி விடுவோம். இப்போ பாருங்க, நாங்கள் புட்டுக்கு தேங்காய் திருவி எடுப்போம். ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் திருவி போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தேங்காயை நாங்கள் இவ்வளோ திருவி புட்டுக்குள்ளே கலப்போம். அதுக்கு முதல் இந்த முருக்கமிலையை தண்ணி வடிய வையுங்கோ. தண்ணியோடு இருந்தால் புட்டு களியாக போயிடும். நல்லா புளிஞ்செடுத்து டிஷ்யூ ஒன்றில் போட்டு நீங்கள் வடிய வச்சிங்கன்னா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் போயிடும். நாங்கள் இப்போ இதை வச்சுட்டு தேங்காயை திருவி எடுப்போம். இப்போ நாங்கள் தேங்காய் பூ திருவி எடுத்துட்டோம். இப்போ இந்த தேங்காய் பூவை நாங்கள் இதை புட்டோட போட்டு கலக்க போகிறோம். இங்கே பாருங்கள், புட்டு எப்படி மணி மணியாக, இங்கே பாருங்கள் எப்படி நல்ல மணி மணி மாதிரி உருட்டி எடுக்கும். அப்போ தான் அந்த இந்த டேஸ்ட் வரும். நீங்கள் மாவு மாதிரி அள்ளி வச்சிங்கன்னா டேஸ்ட் இருக்காது. புட்டை நல்லா குழச்சி எடுக்கணும். அதோட என்னென்னு சொன்னால் அதோட என்ன பார்த்து என்ன சொன்னீங்கள் என்ன என்றால், நாங்கள் மாவுக்கு உப்பு கலக்கையில் இப்போ இந்த புட்டுக்குள்ளே தான் நாங்கள் கொஞ்சம் அளவான உப்பை, என்னென்னா நாங்கள் உப்பு சேர்க்கையில் தானே அது மாவுக்குள்ளே எடுபட சேர்படாது. அதால் இப்போ நாங்கள் புட்டுக்குள்ளே அளவான உப்பை சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்து இப்போ நாங்கள் தேங்காய் பூவையும் போட்டு கலக்கேக்க எல்லாம் சேர்ந்து கலப்படும். இப்போ தேங்காய் பூவை சேர்ப்போம். இப்போ பாருங்க, இப்போ பார்த்தீங்களா முறுக்கமில்லை இந்த தண்ணி தன்மை இல்லாமல் நாங்கள் இப்படி பை பேப்பரில் இப்படி ஒத்தி எடுப்போம். தண்ணி போயிருக்கும், தண்ணி இல்லை. இப்போ நாங்கள் சில வேணுமெண்டா நாங்கள் இந்த இலையை கொஞ்சம் சின்னனாக வெட்டிட்டு போடலாம். இலை முறுக்கம் இலை சின்னந்தான் என்றாலும் நாங்கள் கொஞ்சம் இப்படி அரிஞ்சு போட்டிங்கன்னா சேர்ந்து வரும். இப்படி இன்னும் ஒருக்கா எடுத்து அதே மாதிரி இன்னும் ஒருக்கா நாங்கள் அரிவோம். அளவாக போடுவோம். நாங்கள் கூட தான் நான் எடுத்து வச்சேன்னா சொதி வைக்கலாம் ஒரு ஆள் போட்டுண்டு. இப்போ நாங்கள் இதை சேர்த்து குழைப்போம். பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. இப்போ இதை நாங்கள் இனி அவிக்கணும். நீங்கள் விரும்பினா ஸ்டீமரில் அவிக்கலாம், இல்லையென்றால் குழலில் போட்டு அப்படியே அவிக்கலாம். டேஸ்டாகி வரும். குழல்ல இடக்கடை நீங்கள் இன்னும் ஒருக்கா விரும்பினா தேங்காய் பூ இடக்கடை போட்டும் அவிக்கலாம். ஏன்னா இதுக்குள்ளேயும் போட்டுட்டோம். புட்டு பிரிஞ்சு பிரிஞ்சு வாரத்துக்காக இடையிலையும் போட்டு நீங்கள் வேணுமெண்டா அவிக்கலாம். நாங்கள் இனி புட்டு அவிப்போம். என்ன இப்போ பார்த்தீங்களா, இங்கே பாருங்க மீன் எப்படி வந்திருக்கண்டு, நல்லா அளவாக வந்திருக்குது. கொஞ்சம் குழம்பு விட்டுருக்குறேன். ஏனென்றால் புட்டுக்கு விட்டு சாப்பிடத்தானே வேணும். ஆகலும் நாங்கள் வத்தி எடுத்தால் குழம்பு வராது. விருப்பமானோட செய்யலாம். இங்கே மாம்பழம் மாங்காய் நல்லா கரைஞ்சி வந்துட்டு இங்கே வரும், சின்ன சின்ன பீஸாக போயிட்டுது. அதால் அந்த புளியெல்லாம் சேர்ந்துருக்கு. வேணுமென்னா நீங்கள் கொஞ்சம் கடைஞ்சும் விடலாம் மாங்காய் அதுக்குள்ளே அப்படியே இந்த சின்ன சின்ன பீஸ் ஆயிட்டுது. சின்ன வெங்காயம் தானே, இந்த மிஞ்சின வெங்காயங்களை அப்படியே முழு வெங்காயமாய் போட்டது. நாங்கள் இப்போ கருவ கழுவி வச்ச கருவேப்பிலையை எடுத்து போடுவோம்.
இப்போ பார்த்தீங்களோ, எல்லாம் உங்களுக்கு வடிவாக முடிஞ்சது குழம்பு. நாங்கள் இதை அடுப்பை இனி ஆஃப் பண்ணுவோம். கறி முடிஞ்சது. இப்போ நாங்கள் புட்டுக்கு பானை வச்சுட்டோம். குழல் புட்டு தான் அவிக்க போகிறோம். இப்போ தண்ணி கொதிக்கட்டும். கொதிக்க நாங்கள் புட்டை வைக்க போகிறோம். குழம்பின் அளவில் முடியுது. இப்போ குழம்பு அடுப்பை நிப்பாட்டி குழம்பை மூடுவோம். புட்டை தண்ணி கொதித்த உடனே போடுவோம். நாங்கள் இப்போ குழலில் புட்டு போட போகிறோம். நான் கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு தான் போடுறேன் பாருங்க. அமர்த்தி போடக்கூடாது, அமர்த்தி போட்டால் புட்டு அவியாது. ஓய் சாரி, அமர்த்தி போடாதீங்கோ. இப்போ நாங்கள் புட்டை தண்ணி கொதித்த உடனே வைப்போம். இப்போ பாருங்க, தண்ணி கொதிச்சிட்டது. நாங்கள் இப்போ புட்டை வைப்போம். குழலை வைப்போமா, அவியும். அவிஞ்ச உடனே விசில் அடிக்கும். நாங்கள் அப்போ இறக்க சரி. சரியா? ம் இப்போ புட்டு அவிஞ்சிட்டது பாருங்க. நாங்கள் இப்போ புட்டை இறக்குவோம். அடுப்பை கொஞ்சம் குறைச்சிட்டு புட்டை இறக்குவோம். சூடாக இருக்குது. புட்டை தள்ளுறதுக்கு ஒரு தளி எடுப்போம் பாருங்க. குழல் சூடாக இருக்குது. ஒரு துணி எடுத்து குழலை பிடிச்சி கொண்டு தள்ளுவோம். பார்த்தீங்களா, மூன்று புட்டு வந்துட்டு எப்படி இருக்குது? நல்ல வடிவாக இருக்குது, நல்ல வாசமாக இருக்குது. அந்த ஒடியல் மாவுண்ட வாசம் நல்லா இருக்குது. முருக்கமிலையும் சேர்ந்துருக்கு. நல்ல சூப்பர் ஒரு வாசமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்களென்றால் எங்களுக்கு நல்ல ஒரு ஒடியல் புட்டும் நல்ல ஒரு மீன் தீயலும் ரெடியாக இருக்குது. வந்தால் சேர்ந்து சாப்பிடலாம் எல்லாரும். இது உண்மையில் ஒரு நல்ல சத்தான ஒரு உணவு. எங்களோட பழைய ஆட்கள், எங்களோட அம்மம்மா ஆட்கள் எல்லாருக்கும் இது சாப்பிட்டு தான் அவ அந்த நாட்களில் நூறு வயசு தொண்ணூறு வயசுக்கு ஒரு வருத்தம் இல்லாமல் வாழ்ந்தவர். நாங்களும் எங்கள் வீடுகளில் இதை செய்து சாப்பிடுவோம். சாப்பிட்டா நாங்கள் சுகமாக இருக்கலாம். நீங்களும் உங்கள் வீடுகளில் இதை செய்து சாப்பிட்டு பாருங்க. செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.
Like and subscribe.
மீண்டும் இன்னும் ஒரு அடுத்த காணொளியில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.